ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் கால்சியம்லேருந்து ப்ரோட்டீன்லேருந்து எல்லா சத்துக்களுமே இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் இதை சாப்பிட்லாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு கேப்பை எடுத்திருக்கேன். ராகி இந்த மாதிரி மெஷரிங் கப் அப்படி இல்லைன்னா டம்ளர் ஆலாக்குன்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் சரியாக ஒரு கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம், புரோட்டீன்னு எல்லாமே அதிகமாக இருக்குது. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறை இதை எடுத்துக்கிறதா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம எடுத்திருந்த அதே மெஷரிங் கப்லேயே புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இது புழுங்கல் அரிசி. நீங்கள் கப்பு, டம்ளர்னு எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டுங்கிற ரேஷியோ. ஒரு கப் அளவு கேப்பைக்கு ரெண்டு கப் அளவு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா நம்மளுக்கு குளிர்ச்சி. அதே மாதிரி இதே மாவுலேயும் நம்ம தோசை சுட்டோன்னா நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு அரை டம்ளர் அளவு உளுந்து எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்திருந்த கப்பில் சரியாக அரை கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நம்மளுடையது நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சுன்னு. இப்போ நான் இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிரைண்டர்லேயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க அளவுகளில் நம்ம மிக்சர் ஜார்லேயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோன்னா இட்லிக்கு சரியாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் கலந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஓவர் நைட் மூடி போட்டுடலாம். இப்போது நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொங்கி வந்திருக்குன்னு சரியாக இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி கரெக்டாக வரும். நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒன் is to டூங்கிற ரேஷியோவில் நீங்கள் அரைச்சிக்கோங்க.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப நல்லது. நிறைய நோய்களுக்கு இது கண்டிப்பான மருத்துவ குணமாக இருக்கும். கண்டிப்பாக வாரம் ஒரு முறை இந்த இட்லியை நீங்கள் சாப்பிடுங்க. இப்போது நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதி வந்தோடனே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். இதே மாவுலே நீங்கள் தோசையும் சுட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் வரையும் இட்லி சுட்டுக்கலாம். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா நம்மளுக்கு மொறு மொறுப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இதே அளவுகள்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இதே அளவுகள்லே எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது மாவு, ஓரளவு கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இட்லியோட பதம் சரியாக இருக்கும். மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போது நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒட்டலை பாருங்கள். நான் இந்த ஸ்பூனை வச்சு இட்லியை எடுத்து வர்றேன் பாருங்கள். கொஞ்சம் கூட துணியிலையும் ஒட்டலை. அவ்வளோ சரியான மெஷர்மெண்ட் இது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். எட்டு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா இட்லி வெந்துடும். நல்ல சுவையான ஆரோக்கியமான இட்லி நம்மளுக்கு தயாராயாச்சு. இதை காலை உணவாக எடுத்துக்கோங்க. உடலுக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.